சமீபத்திய Dubai duty free millennium millionaire மற்றும் ஃபைனான்ஸ் சர்ப்ரைஸ் டிராவில் இந்தியாவை சேர்ந்த ரெண்டு பேருக்கு தலா ஒரு மில்லியன் டாலர் ஜாக்பாட் பரிசு தொகை கிடைச்சிருக்கு. அதுல ஒருத்தவர் தமிழர். துபாயில் வசிக்கும் ஐம்பத்தி ஆறு வயது இந்தியரான எட்ரானிக்கல் பைலி பாபு தலைமையிலான முதல் குழுவில் பத்து பேர் இருக்காங்க. இவங்க கடந்த நாலு வருஷமா முயற்சி பண்ணி இப்போ கடந்த ஆகஸ்ட் பதினெட்டு அன்று பைலி பாபு ஆன்லைன் டிக்கெட் எண் முப்பது அறுபத்தி எட்டை வாங்கிய போது வின் பண்ணிருக்காரு. இந்த நண்பர்கள் குழு ஒவ்வொரு தொடருக்கும் ஒவ்வொரு நண்பரின் பேர்ல டிக்கெட்டை வாங்கியிருக்காங்க. குழுவின் ஒவ்வொரு உறுப்பினரும் இப்போ ஒரு மில்லியன் டாலர் பரிசை ஷேர் பண்ண போறாங்க. கேரளாவை சேர்ந்த பைலி பாபு வீடு திரும்பியதும் அவரோட காசை வச்சு ஒரு சின்ன பிசினஸும் ஸ்டார்ட் பண்ண போறாரு. சென்னையை சேர்ந்தவரும் இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையுமான தேவராஜன் ஆகஸ்ட் பதினான்கு அன்று தொடர் ஐநூத்தி பதினான்குக்கான தனது அதிர்ஷ்ட ஆன்லைன் டிக்கெட் எண் பத்தொன்பது எழுவத்தி எட்டை வாங்கியதா சொல்றாரு. அவரு தனது மூன்று ஃப்ரெண்ட்ஸோட இந்த பணத்தை ஷேர் பண்ணிக்க போறாரு. இதை வச்சு வீடு வாங்கி சின்னதா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாரு. இந்த வெற்றியின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து மில்லினியம் மில்லினியர் பரிசை பெற்ற இந்தியர்களின் பட்டியலில் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது இந்திய நாட்டினராக பைலி பாபு மற்றும் தேவராஜன் இடம் பிடிச்சிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.